வணக்கம் அன்பு செல்வங்களே. தற்பொழுது உங்களிடம் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையை நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். பேராசை பெரு நட்டம் அப்படிங்கிற தலைப்பில் பூபதி பெரியசாமி எழுத்தாளர் அவர்கள் எழுதிய கதையை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். விவசாயி ஒருவர் அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் விளைஞ்ச ஆப்பிள் பழங்களை பறிச்சுக்கிட்டு இருசக்கர வாகனத்தில் பல மூட்டைகளுடன் சாலையில் போய்கிட்டு இருந்தார். அந்த சாலை அதிகம் மேடு பள்ளமாக இருந்துச்சு. அதனால் வாகனத்தின் பின் இருக்கையில் கட்டி வச்சிருந்த சிறிய ஆப்பிள் பழ மூட்டை ஒன்று தவறி கீழே விழுந்துருச்சு. அதை கவனிக்காத விவசாயி அந்த இடத்தை கடந்து சென்று விட்டார். கீழே விழுந்த வேகத்தில் மூட்டை அவிழ்ந்து அதிலிருந்த ஆப்பிள்கள் அங்கங்கு சிதறி ஓடின. அச்சாலையோரமாய் இருந்த மரத்தில் உட்கார்ந்திருந்த டிங்கு விங்கு என்ற இரண்டு குரங்குகள் இதை கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தது. காலையில இருந்து உணவை தேடி களைத்திருந்த அவை இரண்டும் மகிழ்ச்சியில ரொம்ப அதிகமாக சந்தோஷமா இருந்தது. ஆஹா, நம்ம பசிக்கு நல்ல உணவு கிடைச்சிருச்சு அப்படின்னு சத்தமிட்ட விங்கு டிங்குவை அழைச்சிக்கிட்டு அவசரமாக கீழே இறங்கி வந்தது. நல்ல பசியிலிருந்த விங்கு நன்கு பழ பழுத்திருந்த ஆப்பிள் பழங்களை எடுத்து விடு விடுன்னு கடிச்சு சாப்பிட தொடங்கிடுச்சு. ஆனால் பேராசை கொண்ட டிங்கு கீழே கிடந்த ஆப்பிள் பழ மூட்டையை கூர்ந்து பார்த்தது. அதில் கால் பகுதி அளவே பழங்கள் இருந்துச்சு. மூட்டையில் இருந்த பழங்களை எடுத்து சாப்பிடாம சாலையில் இருந்து உருண்டு மறைந்து போன மற்ற ஆப்பிள்களை தேடுவதில் கவனம் செலுத்தி நேரத்தை கடத்திக்கிட்டே இருந்தது டிங்கு. ஆப்பிள்களை சாப்பிடாமல் எதையோ தேடிக்கொண்டிருந்த டிங்குவை பார்த்த விங்கு, ஏய் டிங்கு, என்ன செய்யற? மூட்டையில் இருக்கும் பழங்களை எடுத்து சீக்கிரம் சாப்பிடு, நேரத்தை வீணாக்காத அப்படின்னு அறிவுறுத்துனுச்சு. ஆனால் டிங்கு அதை காதுலையே வாங்காம சிதறியோடிய மற்ற ஆப்பிள் பழங்களை ஆவலாக தேடிக்கிட்டு இருந்தது. தூரத்தில் இருந்து இந்த காட்சியை கவனித்து கொண்டிருந்த அணில் கூட்டம் ஒன்று சற்று நேரத்தில் அங்கு வந்து குவிஞ்சுது. அவசர அவசரமாக அவை மூட்டையில் இருந்த ஆப்பிள்களை எடுத்து சுவைக்க ஆரம்பிச்சது. சிறிது நேரத்தில் மூட்டையில் இருந்த அனைத்து ஆப்பிள்களும் தீர்ந்து போச்சு. அப்போது வெறும் கையோடு ஏமாற்றமாய் திரும்பிய டிங்கு பழங்கள் இன்றி இருந்த காலி மூட்டையை பார்த்து மனம் ரொம்ப வெதும்பி போயிடுச்சு. மூட்டையில் இருந்த பழங்களை எடுத்து சாப்பிடாம பேராசையால அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு முணுமுணுத்தபடி பசியும் கவலையுமா விங்குவின் அருகில் போய் உக்காந்துக்கிச்சு. தயாராக கையில் வச்சிருந்த மூன்று ஆப்பிள்களை டிங்குவிடம் எடுத்து சாப்பிட சொன்னது விங்கு. செய்த தவற உணர்ந்த டிங்கு நன்றி பெருக்கோட கண்ணீர் மல்க விங்குவை பார்த்தது. அதில் மன்னிச்சிடு அப்படிங்கிற பொருள் தெரிஞ்சது. என்ன குட்டி செல்லங்களே, இந்த கதையை கேட்டிங்களா? இந்த கதையை கேட்கும் பொழுது நாம் இருக்கிறத விட்டுட்டு நாம் மற்ற விஷயங்களை நோக்கி ஓடணும் அப்படின்னா நம்மளால் இருக்கிறதையும் அனுபவிக்க முடியாமல் போயிடும் இல்லையா? ரொம்ப அருமையான இந்த கதையை கேட்டதற்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி மீண்டும் ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.